மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு எப்படி இருக்கும்? மன உறுதியுடன் செயல்படும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எதையும் தைரியமாகவும் துணிச்சலுடனும் செய்து முடிக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது ஆண்டு மிக மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாகவே அமையப் போகின்றது. வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் லட்சிய கனவுகள் வந்து நிறைவேறும். கடன் பகை எல்லாமே வந்து காணாமல் போய்விடும். எதிர்ப்புகளும் தடைகளும் அகன்று உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வீண் செலவுகள் வந்து மறையும். சேமிப்பு அதிகமாகும். உடல்நலம் ஆரோக்கியமாகவே இருக்கும். தாராளமான பண நடமாட்டம் வந்து ஏற்படும். கையில காசு பணம் தாராளமாக நடமாடும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து அதிகமாக கொண்டே போகும். இதுவரை வாடகை வீட்டில் வசித்து வந்தவர்கள் இனி பங்களாவாசியாக மாறுவார்கள். குபேர யோகம் வந்து ஏற்படும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அடமானம் வைத்த நகைகள் சொத்துக்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சீமந்தம், புத்திரபாகியம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். ஜனவரி, ஏப்ரல், ஆகஸ்ட் மாதங்களில் உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வருமானம் வந்து அதிகரிக்கும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் வந்து ஏற்படும். ஜனவரி, March, April, June, August, September மாதங்களில் மிக அதிகமான பண வரவு வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்றவை வந்து கிடைக்கும். பிப்ரவரி, மே, ஆகஸ்ட் மாதங்களில் புதிய சொந்த வீடு, ஃபிளாட், அபார்ட்மெண்ட், லேண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். பெண்களுக்கு புதிய தங்க நகைகள், அழகு சாதனங்கள், ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த செல்போன், தங்கம் வெள்ளியில் ஆன பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் வந்து கைகூடும். சிலருக்கு காதல் திருமணமும் நடக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரம், கேட்டை, பூராடம், பரணியில் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலங்கள் வந்து ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான கிழமை புதன் வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் வைடூரியக்கல். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான ஹோரை புதன் சுக்கிரன். அதிர்ஷ்டமான தெய்வம் விநாயகர்.